வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி 8. இந்த பகுதியில் HTTP verbs அப்படின்னா என்னன்னு, curl கமாண்டை யூஸ் பண்ணி நம்மளோட வெப் சர்வரை எப்படி ஹிட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும், அப்புறம் நம்மளோட சர்வரில் வேறு வேறு URL பாத்துக்கு எப்படி டிஃப்ரெண்ட்டான ரெஸ்பான்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். முதல்ல HTTP verbs அப்படின்னா get, post, put, delete, head, patch, trace, connect options இதெல்லாம் தான் HTTP verbs அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து HTTP ப்ரோட்டோக்காலில் டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. சரி, இந்த மெத்தட்ஸ்லாம் எதுக்காக அப்படின்னா, நம்ம ஒரு வெப் சர்வரை ஹிட் பண்ணுறப்ப எந்த மெத்தடை வச்சு ஹிட் பண்ணுறோமோ அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு மீனிங் இருக்குது. எடுத்துக்காட்டாக இப்போ சர்வரில் வந்து get API அப்படின்னு ஒன்று எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு அர்த்தம் நம்ம அந்த API hit பண்ணால் சர்வர்லேருந்து ஏதோ ஒரு ரிசோர்ஸை நம்ம கிளையண்ட்டுக்கு டவுன்லோட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை போஸ்ட் API வந்து சர்வர் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதோட அர்த்தம் சர்வர் சைடில் நம்ம ஏதோ ஒரு ரிசோர்ஸை க்ரியேட் பண்ண போகிறோம். அது ஒருவேளை டேட்டா பேஸ் ரெக்கார்டாக இருக்கலாம், இல்லை ஒரு இமேஜ் ஃபைலை நீங்கள் போய் அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி இதெல்லாம் போஸ்ட் அப்படிங்கிற மெத்தட்குள்ளே வரும். இதே மாதிரி ஒவ்வொரு HTTP வெர்புக்கும் இல்லை ரெக்வஸ்ட் மெத்தட்னு அதை சொல்லிக்கலாம், அதுக்கும் மீனிங் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம விரிவாக ரெஸ்ட்ஃபுல் APIs develop பண்ணுறப்ப பார்ப்போம். இப்போ நம்ம கெட் ரெக்வஸ்ட் பற்றி விரிவாக பார்க்கலாம். போன காணொலியில் யூஸ் பண்ண அதே ப்ராஜெக்ட் தான் எடுத்திருக்கேன். நம்ம ப்ரௌசரில் ஒரு URL hit பண்ணுறப்ப எந்த HTTP மெத்தடும் நம்ம மென்ஷன் பண்ணல அப்படின்னா டிஃபால்ட்டாக அது கெட் ரெக்வஸ்ட்டாக தான் போய் சர்வரை ஹிட் பண்ணுது, கரெக்டுங்களா? அப்போ நம்ம எக்ஸ்பிளிசிட்டாக ரெக்வஸ்ட் மெத்தடை பாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா curl அப்படிங்கிற ஒரு கமாண்ட் லைன் யூட்டிலிட்டி இருக்குது, அதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி API testing tools, Postman இந்த மாதிரிலாம் இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்தலாம். நான் இப்போதைக்கு curl use பண்ணி இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் இந்த சர்வரை ரன் பண்ணிக்கிறேன். போன காணொலியில் பார்த்த அதே ப்ராஜெக்ட் தான், எதுவுமே சேஞ்சஸ் கிடையாது. இப்போ curl localhost 8000. இப்போ நான் இந்த URL hit பண்ணுறப்ப நமக்கு ரெஸ்பான்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வருது. இந்த curl கமாண்ட்லேயுமே நம்ம இன்னும் ரெக்வஸ்ட் மெத்தட் பாஸ் பண்ணல. ரெக்வஸ்ட் மெத்தட் பாஸ் பண்ணுறதுக்கு -X அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம பயன்படுத்தலாம். இதில் கெட் அப்படின்னு எக்ஸ்பிளிசிட்டாக நான் பாஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம சர்வரோட லாகில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறப்ப எந்த மெத்தடும் கொடுக்கல, அதுக்கும் கெட்டுன்னு தான் வருது. அடுத்ததாக நான் கெட் அப்படின்னு எக்ஸ்பிளிசிட்டாக கொடுக்குறேன், அதுக்கு ஆப்வியஸாக கெட் அப்படிங்கிறது தான் லாக் ஆகும். இப்போ நம்மளோட சர்வரோட ரெக்வஸ்ட் லிசனரை எப்படி மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னா கெட் ரெக்வஸ்ட் மட்டும்தான் சர்வ் பண்ணணும், மற்ற எந்த மெத்தட் வந்தாலும் பேட் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம சர்வரை மாடிஃபை பண்ண போகிறேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஒரு if condition எழுதுகிறேன். அதில் வந்து ரெக்வஸ்ட் டாட் மெத்தட் வந்து கெட் அப்படின்னு இருந்தால் சக்ஸஸ்ஃபுல் ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறோம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டேட்டஸ் கோடில் 400ன்னு வச்சுக்கிறோம். ஸ்டேட்டஸ் மெசேஜில் server only supports get request அப்படின்னு கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் கோடு எதுக்காக அப்படின்னா ரெக்வஸ்ட் வந்து என்ன மாதிரி ப்ராசஸ் ஆகிருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராசஸ் ஆகிருக்கா, இல்லை வந்து ரெக்வஸ்ட்லேயே ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, இல்லை சர்வர் சைடு எது இஷ்யூவா, இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ்க்கு நிறைய ஸ்டேட்டஸ் இருக்கும். அதை குறிக்கிறதுக்கான நம்பர்ஸ் தான் இந்த ஸ்டேட்டஸ் கோட். உதாரணமாக 200 சீரீஸ்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். 400 சீரீஸ்னால் ரெக்வஸ்ட்டில் ஏதோ இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி 500, 300 நிறைய சீரீஸ் இருக்குது. நம்ம இதெல்லாம் பின்னாடி விரிவாக பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம 400 மட்டும் பயன்படுத்துவோம். 400 அப்படிங்கிறது பேட் ரெக்வஸ்ட். சர்வரால் ஒரு ரெக்வஸ்ட்டை ப்ராசஸ் பண்ண முடியாட்டி அதுக்கு 400 அப்படிங்கிறத பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரன் பண்ணுறேன். இப்போ நான் வந்து கெட் ரெக்வஸ்ட் வச்சு ஹிட் பண்ணுறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஸ்பான்ஸ் வருது. அதே யூஆர்எலுக்கு நான் போஸ்ட் வச்சு ஹிட் பண்ணுறேன். எந்த ரெஸ்பான்ஸும் வரல. இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் மெத்தட் வந்து போஸ்ட்டுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம கொடுத்த ஸ்டேட்டஸ் கோடும் ஸ்டேட்டஸ் மெசேஜும் நமக்கு ரெஸ்பான்ஸில் வரல. ரெக்வஸ்ட்லேயும் சரி ரெஸ்பான்ஸ்லேயும் சரி ரெண்டு செக்ஷன் இருக்கும். ஒன்று வந்து ஹெட்டர், இன்னொன்று பாடி. ஸோ இந்த ரெக்வஸ்ட் மெத்தட் இதெல்லாமே வந்து ரெக்வஸ்ட் ஹெட்டரில் இருக்கும். பாடி அப்படிங்கிறதுல நம்ம ஏதாவது டேட்டா அனுப்புகிறோம் அப்படின்னா இருக்கும். அதை பற்றி நம்ம போஸ்ட் ரெக்வஸ்ட்டில் பார்ப்போம். அதே மாதிரி ரெஸ்பான்ஸ்லேயுமே ஹெட்டர், பாடி அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்கும். இந்த curl கமாண்ட் வந்து பாடியை தான் டிஸ்பிளே பண்ணுது. ஆனால் பாடியில் நம்ம எந்த கண்டென்ட்டும் அனுப்பலை அப்படிங்கிறனால எம்டியாக இருக்குது. நம்ம ரெஸ்பான்ஸ் ஹெட்டரை பார்க்குறதுக்கு ஐ அப்படிங்கிற ஆப்ஷனை இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரெஸ்பான்ஸ் ஹெட்டர் டிஸ்பிளே ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஹெட்டர்ஸில் ப்ரோட்டோகால் என்னன்னு இருக்கும், HTTP 1.1, அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட்டஸ் கோடு, அதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்டஸ் மெசேஜ் இருக்கும், அதுக்கப்புறம் மற்ற ஹெட்டர் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அப்போ நம்மளோட சர்வர் கரெக்டாக தான் ஒர்க் ஆயிருக்கு. கெட் ரெக்வஸ்ட்டுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. மற்ற எந்த ரெக்வஸ்ட்டுக்கும் 400 ரிட்டர்ன் பண்ணியிருக்கு. அதே மாதிரி கெட் ரெக்வஸ்ட்டுக்கும் நம்ம -i கொடுக்கலாம். இதில் வந்து 200ன்னு இருக்கும். ஸ்டேட்டஸ் மெசேஜ் டிஃபால்ட்டாக 200க்கு ஓகே அப்படிங்கிறது. இந்த மெசேஜ் வந்து ரெஸ்பான்ஸ் பாடி. அடுத்ததாக நம்ம சர்வரை மல்டிபிள் URL support பண்ணுற மாதிரி அப்டேட் பண்ண போகிறோம். இப்போதைக்கு எந்த URL கொடுத்தாலும் /home இல்லை /contact அப்படின்னு எது கொடுத்தாலுமே நமக்கு ஒரே ரெஸ்பான்ஸ் தான் வருது இல்லையா? ஸோ நம்ம URL பொறுத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெஸ்பான்ஸ் வர மாதிரி பண்ணலாம். இப்போதைக்கு ரெண்டு பேஜஸ் சப்போர்ட் பண்ணுவோம். ஒன்று வந்து ஹோம் பேஜ், இன்னொன்று வந்து கான்டாக்ட் பேஜ். ஸோ இப்போதைக்கு நமக்கு ரெண்டு ரெஸ்பான்ஸ் தேவைப்படுது இல்லையா? அப்படிங்கிறதுக்காக home page response, contact page response அப்படின்னு ரெண்டு ரெஸ்பான்ஸ் வச்சுக்கிறேன். ரெண்டும் ஒரு நார்மல் ஃபங்க்ஷன், அது ஒரு ஸ்ட்ரிங்கை ரிட்டர்ன் பண்ணும். அந்த ஸ்ட்ரிங் வந்து ஒரு HTML content, ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற எரர் ஹேண்ட்லிங் கோடையும் நான் ஒரு தனி ஃபங்க்ஷனாக மாற்றிக்கிறேன், ரெஸ்பான்ஸ் எரர் ஹேண்ட்லர் அப்படின்ட்டு. இப்போ இந்த கோடை நம்ம எடிட் பண்ணலாம். இப்போ ரெக்வஸ்ட்டோட மெத்தட் கெட் அப்படின்னு இருக்குது. அதே நேரத்தில் ரெக்வஸ்ட்டோட URL வந்து /home அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம ரெஸ்பான்ஸில் home page response function call பண்ணுறோம். அது ஒரு ஸ்ட்ரிங்கை ரிட்டர்ன் பண்ணும். Plus response error handler function அனுப்புகிறோம். இங்கே நம்ம எதுவும் கால் பண்ணல, அந்த ஃபங்க்ஷனே தான் பாஸ் பண்ணுறோம். அதை நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். அதே மாதிரி எல்சிஃப் ஆட் பண்ணி அதே கண்டிஷன் தான், URL மட்டும் கான்டாக்ட்னு இருக்கும். ரெஸ்பான்ஸில் கான்டாக்ட் பேஜ் ரெஸ்பான்ஸை நம்ம அப்போ அந்தந்த பேஜுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் ரிட்டர்ன் ஆகும். எல்ஸில் வேறு எந்த ரெக்வஸ்ட்டுக்கும் நம்ம பேட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்பான்ஸ் ரிட்டர்ன் பண்ணுறோம். சர்வரை ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கான்டாக்ட் பேஜை ஹிட் பண்ணுறேன். ரெஸ்பான்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு கான்டாக்ட் பேஜோட டெக்ஸ்ட் வந்திருக்கு. அதே மாதிரி ஹோம் பேஜ் ஹிட் பண்ணுறேன், அதுக்கு ஹோம் பேஜ் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இப்போ இதவே நம்ம ப்ரௌசரில் ஹிட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு HTML டாக்குமெண்ட்டாக ரெண்டர் ஆகும். இப்போ லோக்கல் ஹோஸ்ட் ஹோம் அப்படின்னு கொடுக்குறேன், ஹோம் பேஜ் ரெண்டர் ஆயிருக்கு. அதுக்கு பதிலாக கான்டாக்ட் அப்படின்னு கொடுத்தா கான்டாக்டில் என்ன கொடுத்துருந்தோமோ அந்த ரெஸ்பான்ஸ் நமக்கு வருது. இந்த மாதிரி வெப் சர்வரில் நம்ம URL பொறுத்து அதோட ரெஸ்பான்ஸை மாத்திரம் இல்லைங்களா, இந்த URL தான் ரவுட் இல்லை ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ரூட்டுக்கும் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த ரூட்கான ஹேண்ட்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பின்னாடி வந்து நம்ம expressjs use பண்ணுறப்ப இந்த டெர்மினாலஜிலாம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியில் HTTP verbs அப்படின்னா என்னென்னு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் எப்படி ரெஸ்பான்ஸை வந்து HTTP மெத்தடை வச்சும் அதோட URL வச்சும் நம்ம கஸ்டமைஸ்டாக ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் நீங்களும் உங்கள் லோக்கல் சிஸ்டமில் செஞ்சு பாருங்கள். ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.